சைனா இன்னைக்கு ஸ்டீல் ப்ரொடக்ஷனை ரொம்ப அதிகப்படுத்தியிருக்காங்க. குளோபல் மார்க்கெட்டில் டம்ப் பண்ணுவாங்கன்னு ஒரு பயம் இருக்குது. ஏற்கனவே ஸ்டீலுக்கான ரா மெட்டீரியல் ப்ரைஸஸ்லாம் இறங்கிக்கிட்டே வருது. இப்போது ஃபினிஷ் ப்ராடக்ட் ப்ரைஸும் இறங்க ஆரம்பிச்சிருக்கு. சைனா ரொம்ப மெட்டீரியல் டம்ப் பண்ணாங்கன்னா நிச்சயமாக அது குளோபல் மார்க்கெட்டில் ஸ்டீல் ப்ரைஸை குறைக்கும். ஸ்டீல் ப்ரைஸ் இறங்கும் போது ஒரு ஸ்டீல் கம்பெனி ஏர்ன் பண்ணக்கூடிய ப்ராஃபிட் வெகுவாக குறைந்துவிடும். ஏன்னா ஸ்டீல் ப்ரைஸ் ரொம்ப உயர்வாக இருக்கும்போது ஒரு டன்னுக்கே அவங்க நிறையா ப்ராஃபிட் பண்ணுவாங்க. ஆனால் அதே பாதி விலை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ப்ராஃபிட் ரொம்பவே சுருங்கி சில நேரங்களில் நஷ்டம் கூட வரலாம். ஸோ இந்த பர் டன் ப்ராஃபிட் வந்து ஒய்டாக ஸ்விங் பண்ணக்கூடிய ஒரு செக்டர் தான் ஸ்டீல் செக்டர். இந்த வருஷம் இந்த ப்ராஃபிட் நிறையவே ஸ்விங் ஆக போகுது, அதுவும் குறைய போகுது. ஒரு டன்னு விற்றா வரக்கூடிய லாபம் குறையும் போது ஸ்டீல் கம்பெனிஸுடைய மதிப்பும் மாற வேண்டும். இதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள்.